அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு நான் முக்கியமாக ஒரு முக்கியமான விடயம், உங்களை சந்திக்க முக்கியமான விடயம் ஒன்று எடுத்துகிட்டு வந்தேன். பரகஹதனிய பாடசாலை அதிபருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் சம்பந்தமான இப்போ சில நாளைக்கு முந்தி அவருக்கு விரோதமான ஆர்ப்பாட்டங்களும் நடந்துச்சு. இனி அந்த குற்றச்சாட்டுகளை சரியான இடத்துக்கு போய்த்து சேர்ந்துச்சா இல்லை அதை சம்பந்தமாக என்ன முடிவுகள் எடுக்கப்பட்டன்றத சிறு தெளிவூட்டலுக்காக வந்து இப்போ சாதாரணமாக ஒரு மூன்று நாளைக்கு முந்தி மூணு நாளைக்கு முந்தி கலாப்ப காரியாலயிலேருந்து யார் வந்துக்கிறாங்க, ஆஃபீஸ்லேருந்து கலாப்ப காரியாலய ஆஃபீஸ்லேருந்து ஸ்கூலுக்கு வந்து வந்துக்கிறாங்க பார்க்குறதுக்கு. இனி அது பார்த்ததுல பாடசாலை அபிவிருத்தி சங்கத்தையும் கூப்பிட்டு இனி ஒரு கலந்துரையாடல் இல்லை நடத்திக்கிறாங்க. இனி அதில் இப்படி இப்படித்தான் நடக்கணும், அது இந்த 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 அதிபருக்கு எதிரான செயல்பாடுகள் நடந்ததை வச்சு எல்லாரும் படிப்பை பின்னுக்கு போறதுக்கு பின் தங்கிய நிலைமைக்கு கொண்டு போய் யாரும் முயற்சிக்க கூடாது. நீ அதை அதாவது இது இப்போ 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 பிரின்சிபல் அதுக்கு பணியுள்ள டிப்யூட்டி பிரின்சிபல் அவங்களோட கையில் பார்த்து அவங்களோட கையில் பொறுப்பை கொடுத்திக்குதான் அடுத்த பாடசாலை இப்போ படிப்பு சம்பந்தமாக என்னென்ன முடிவுகள் எடுக்கணும், படிப்பை எப்படி முன்னேற்றன்றதை பற்றி தெளிவுபடுத்திக்கிறாங்க. அடுத்தது பாடசாலை அபிவிருத்தி சங்க சங்கத்திடமும் கேட்டுக்கிறாங்க, இவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க, உங்களுக்கு என்ன தேவைன்றாலும் இவங்கள்ட்ட கேட்டு டிஸ்கஸ் பண்ணி முடிவு எடுத்துக்கலும். இனி அதை படிப்பை தொடர்ந்து அதை அதே மாதிரி கொண்டு போங்கன்ற மாதிரி சொல்லிக்கிறாங்க. அடுத்தது ஆசிரியர்கள், அதாவது பரகஹதனி ஆசிரியர்களையும் கூப்பிட்டு உங்களோட நிலைப்பாடு எப்படின்ட்டும் கேட்கப்பட்டிருக்குது. இனி அது கேட்கப்பட்டதுல மிச்ச ஆசிரியர்கள் எல்லாம் தற்போது உள்ள அதிபருக்கு எதிரான கருத்துக்களை தான் முன் வச்சுக்கிறாங்க. நூற்றுக்கு அறுபது வீதம், நூற்றுக்கு எழுபத்தஞ்சு வீதம், சாரி நூற்றுக்கு எழுபத்தஞ்சு வீதமும் அஹ், பாடசாலை அதிபரை வானம்ன்ற ஒரு நிலைமைக்கு தான் வந்துக்கிறாங்க. டீச்சர்ஸ்மார் எல்லாரும் எங்களுக்கு இந்த அதிபர் வானம், இந்த மாதிரி அஹ், ஆக மோசமான செயல்ற ஈடுபடுற அதிபர் எங்களுக்கு வானம்ன்ற ஒரு கருத்தை தான் அவங்களும் தெரிவிச்சுக்கிறாங்க. இனி அவங்களும் தெரிவித்து இப்போ இப்போ இதில் உள்ள மெயின் சப்ஜெக்ட் என்னண்டா, இப்போ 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 மற்ற ஸ்கூலை ஒப்பிடும் பொழுதும் பரகஹதெனிய பரகஹதெனிய ஸ்கூல் பின்தங்கின நிலைமையில ஈக்கிறன்றதை விட இப்ப அடுத்த கட்ட முடிவு எடுக்கிறண்டா இந்த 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 அதிபர் விலகணும், இ- இதாவது இந்த இதுல இருந்து விலகணும். அதுக்கு இதுக்கு மெயின் காரணம் இந்த அதிபருக்கு ஏ- அது போல சில சில மக்கள்கள் என்னட்டையும் கேட்டீங்களா, சில சில கேள்விகள் மீக்குது. நாங்க இவ்வளவு அஹ், போராட்டங்கள் நடத்தியும் ஏன் இந்த அதிபரை அஹ், விலக்க இயலாது, சைடாக்க இயலாது, வேற புது அதிபர் ஒன்று கொண்டாட இயலாது என்று. இனி அதுக்கும் அன்றைக்கு கலாப்ப காரியாலயிலிருந்து வந்து அஹ், பதில் சொல்லிக்கிறாங்க. இனி இதுக்கும் இதையும் தேடி அதுக்குண்டான அஹ், இவங்களோட சென்ன அந்த எவிடன்ஸ் எல்லாம் சேர்த்து இவங்களுக்கு சென்ற குற்றச்சாட்டு எல்லாம் சேர்த்து அவங்க அங்கே அஹ், அதை சப்மிட் பண்ணணுமா. சப்மிட் பண்ணி அஹ், அதுக்கு பிறகு குற்றச்சாட்டு எல்லாம் அவங்க நிரூபணம் ஆகினதுக்கு பிறகு அதுக்கு பிறகு இந்த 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 அதிபர்கள் அதிபர்களை யா இந்த அவங்களுக்கு நியமனம் கொடுத்த கொடுத்தவர்கள் அது வேறொரு ஒருவர் இருக்கிறாங்களாம், வேறொரு ஒரு ஒரு கண்டாயம் உண்டு, அதாவது ஒரு குரூப் உண்டு. இனி அவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணி அதுக்கு பிறகுதான் அந்த குற்றச்சாட்டுல நிரூபிக்கப்பட்டால் அஹ், மட்டும்தான் அவங்கள அவரை விலக்கேலுன்ற ஒரு ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டுச்சு. இனி அவங்க சொல்றாங்க, நாங்க இதெல்லாம் உங்களுக்கு செஞ்சு தாரோம், கட்டாயம் கொஞ்சம் பொறுங்கன்ற மாதிரி அவங்களும் அஹ், பாடசாலை அபிவிருத்தி சங்கத்திடம் அஹ், கேட்டுக்கிறாங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இனி உங்களோட ஊர் மக்கள் அஹ், செஞ்சது ஊர் மக்கள் எல்லாம் விருப்பம் இல்லாத எல்லாம் எங்களுக்கு தெரியும். இனி அதையும் நாங்கள் ஒரு ஒரு குற்றச்சாட்டா இன பதிவிட்டீரோம், அதெல்லாம் கொண்டு போய்த்து எல்லா குற்றச்சாட்டையும் நாங்கள் அஹ், நிரூபிக்கணும். நிரூபித்து அடுத்த கட்ட முடிவு அஹ், உங்களுக்கு சார்பா தான் வரும். இனி அதை காட்டியும் இவர் தன் அதாவது இப்போ தற்போதைய அதிபர் தன் இப்பாரு அதிபர் அதிபர்ன்ற ரீதியில இருந்தாலும் அவர் இப்ப அஹ், அன்றைக்கு நடந்த சம்பவங்களை வச்சு அஹ், இனி அவர் ஸ்கூலுக்கு ஸ்கூலுக்கு வாரது எவ்வளவுக்கு அஹ், அஹ், எவ்வளவுக்கு அது அது சாத்தியம்னு எனக்கு தெரியாது. இனி அவர் ஸ்கூலுக்கு வராட்டியும் இனி அவர் தான் அவரது பொறுப்பில் இருப்பார். அவரை அஹ், சட்ட சட்டபூர்வமாக அவரை ஐந்து சைடாக்குறதுக்கு சில சில அஹ், அஹ், சில சில வழிமுறைகளை செஞ்சு அதை நிரூபித்து அ- அதை சட்டம் மூலமாக தான் அவரை சைடாக்கணும். அப்படி இந்த மாதிரி சொன்னாங்க. இது கலாப்ப காரியாலயில அஹ், வந்து இனி இதை இவ்வளவு தான் செல்லைக்குது. இனி மற்றபடி ம ஸ்கூலுக்கு இன்னும் பெரிய பெரிய வேலைகளை செய்ய இயலாது. அதாவது இப்ப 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 இருக்கிற டிப்யூட்டி பிரின்சிபல் அடுத்து படிப்பு சம்பந்தமான வேலைகளை அஹ், முன்னெடுக்கலுமே ஒழிய, அடுத்தது அஹ், பெரிய பெரிய வேலைகள்னா இப்ப இப்ப மற்ற ஸ்கூலை ஒப்பிடும் பொழுது அவங்களோட மற்ற மற்ற ஸ்கூல் பாடசாலைகள்ல இப்ப ஏ லெவல் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, ஏ லெவல் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இனி இங்க பரகஹதெனிய அஹ், பரகஹதெனிய ஸ்கூல்ல இனி அந்த முடிவு எடுக்கலாம இருக்குது. இந்த பிரின்சிபல் இந்த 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 அதிபர் அஹ், மாற்றி புது அதிபர் ஒன்று வரக்காட்டி ஏன்னா இந்த பிரச்சனைகள் இருக்க மாட்டேங்குது. அதனால நான் எல்லாத்தையும் செஞ்சு தயவு செஞ்சு கொஞ்சம் நாங்கள் எல்லாரும் பொறுமையாயிப்போம், நல்ல ஒரு முடிவு ஒன்று வரக்காட்டி. அஸ்ஸலாமு அலைக்கும்.